Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் 1 ஏக்கரா 75 சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. ஒரு 5 HP தனி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. அது இந்த லேண்டுக்கு மட்டும் தனியாக வந்துருங்க. பக்கத்தில் எந்த ஒரு லேண்டுக்குமே சேரிங் கிடையாதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயர் டைப்பில் இருக்குங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. வடக்கு பார்த்து மேற்கு பார்த்து வருங்க. வடக்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸ் கவர் ஆகுங்க. மேற்கு பார்த்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோடு வருங்க. கிட்டத்தட்ட 1.75 ஏக்கராக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 500 அடி வருங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியொட்டி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்துலேருந்து குடிநீர் பைப்பும் இருக்குதுங்க. அதனால் எல்லா வசதியுமே இருக்குங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு 1/4 கிலோமீட்டர் தான் வருங்க. இதான் ஃப்ரீ சர்வீஸுங்க. நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, தனி சர்வீஸோட 1 ஏக்கரா 2 ஏக்கரா வாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலலாம் சேல் ஆயிடுச்சுங்க. டோட்டலாக 4 ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. இந்த பூமி மட்டும்தான் இருக்குதுங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூமியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப பக்கங்க. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையாக நடுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. 100% வாஸ்துப்படி இருக்குங்க. வடக்கு சர்வே கிழக்கு சர்வே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நீங்கள் இந்த மாதிரி பட்ஜெட்டில் எவ்வளோ ரோடு பேஸோட எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. இந்த லேண்டு புதுசாக வந்திருக்குதுங்க.
இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு மட்டும்தான் அமௌண்ட்டு சொல்கிறாங்க, சர்வீஸ் ஃப்ரீயாகவே வந்துடுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 42 லட்சத்துக்கெல்லாம் சேல் ஆயிடுச்சுங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது சர்வீஸோடைய ஒரு ஏக்கரா 43 லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாங்க, இல்லை 2 ஏக்கரா டோட்டலாக எடுக்கிறதுனால எடுத்துக்கலாங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்குள்ளே கோயம்புத்தூர்காரர் வாங்கி தான் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் தண்ணி பிரச்சனை என்றைக்குமே இருக்காதுங்க. போரெல்லாம் போட்டால் 200 to 300 அடியிலே தண்ணி வந்துடுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.